அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி 12th முடிச்சிட்டாங்க. இன்னையோட 12th exam முடிஞ்சது. 2024-25 பேட்ச் முடிஞ்சது. சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்? நிறைய மாணவர்கள் நம்ம நேரங்களில் தவறுதலாக பயன்படுத்தக்கூடாது. இருக்கிற இந்த ரிசல்ட் வர்றதுக்குள்ளே அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? இப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அடி தான் எதிர்காலமே தீர்மானிக்கப்படுது ஒவ்வொரு மாணவர்களுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். இனிமேல் தான் நீங்கள் நிதானமாக இருக்கணும். இது வரைக்கும் எப்படியோ வந்துட்டீங்க மேலே, இனிமேல் தான் நிதானமாக அடுத்த அடியை வந்து சரியாக வைக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதற்கான காணொளி தான் இப்போ நாம் பதிவிட போகிறோம். தினமும் ஒவ்வொரு பகுதிகளாக நம்ம பார்க்க போகிறோம். +2க்கு அப்புறம் என்ன பண்ணலாம்? நிறைய இருக்குது. மருத்துவம் படிக்கலாம், மருத்துவம் சார்ந்த படிப்பு இருக்குது, பொறியியல் சார்ந்த படிப்பு இருக்குது. நம்ம இதில் வந்து 3 கேட்டகரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் படிச்சிருப்பாங்க, சயின்ஸ் படிச்சிருப்பாங்க, அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனியாக படிச்சிருப்பாங்க, பயாலஜி தனியாக படிச்சிருப்பாங்க, இல்லை ஆர்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மேக்ஸ் தனியாக படிச்சிருப்பாங்க, சிஏ தனியாக படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கேட்டகரிலாம் இருக்குது. இதில் ஹிஸ்ட்ரி படிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி நிறையா இருக்குது. சரி, அந்த மாதிரி 12th முடித்த உடனே என்ன பண்ணலாம்? இப்போ பயாலஜியாக இருந்தால் மருத்துவம் படிக்க போகலாம், மருந்தகம் சார்ந்த படிப்புகள். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி படிக்கிறாங்கன்னா பொறியியல் படிப்புகளில் போகலாம். அதே போல் கலை மற்றும் இதர படிப்புகள் எல்லாம் இருக்குது. சுய வேலைவாய்ப்பு இருக்குது, திறன் மேம்பாட்டு பயிற்சி இருக்குது, வேலைவாய்ப்பு போட்டித் தேர்வுகள் நிறைய இருக்குது. போட்டித் தேர்வுகள் தான் இன்றைக்கி எல்லாமே. அழகாக ஒரு டிகிரி போட்டுட்டு ஒரு போட்டித் தேர்வில் உட்காந்து படிச்சிங்கன்னா டிகிரி முடிக்கிறதுக்குள்ளே போட்டித் தேர்வில் ஒன்று தயாராகிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிலாம் நிறைய பேர் உட்காந்து படிக்கிறாங்க. கல்வி உதவித்தொகை வரக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குது. வணிகம் சார்ந்த படிப்பு, பிகாம், சிஏ இந்த மாதிரி நிறைய படிப்புகள்லாம் இருக்குது. சார், அதில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உயர்கல்விகளை என்ன இருக்குது அப்படிங்கிறத கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஒவ்வொரு தலைப்பில் இருக்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உயர்கல்வினா என்ன? உயர்கல்வினா அடுத்த கட்டத்துக்கு, இப்போ 12th வரைக்கும் பள்ளி படிப்பு, அதுக்கு மேலே இருக்கிறது உயர்கல்வி தான். அந்த உயர்கல்வி எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையானது. நம்ம அடுத்தது எந்த மாதிரி ஒரு தளத்தில் இயங்க போகிறோம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது, தெளிவுபடுத்துறது இந்த உயர்கல்வி தான். அந்த உயர்கல்வி அடிப்படையில் தான் ஒரு மாணவர்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் நகரப்போகுது. சரி, இந்த உயர்கல்வியில் என்னென்ன என்ட்ரன்ஸ்லாம் இருக்குது, நுழைவுத் தேர்வுகள்லாம் இருக்குது. ஏன்னா நுழைவுத் தேர்வுகள் அடிப்படையில் தான் நிறைய கல்லூரிகள் வந்து நிறைய படிப்புகள்லாம் இருக்குது. All India Entrance Exam for Higher Studies after 12th, 12த்துக்கு அப்புறமேலு ஆல் இண்டியா அளவில் என்ட்ரன்ஸ் வைக்கக்கூடிய ஹையர் ஸ்டடீஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இப்போ நான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த காணொலிகளில் ஒவ்வொரு படிப்பை பற்றிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ தான் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையலாம். ஒரு 10 நிமிஷம் ஒரு வீடியோவை பார்த்து அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும், தேவையில்லாத விஷயத்தை தூக்கி போட்டுடணும். கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு தரமான ஒரு நிகழ்வை சொல்வதாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்களேன். சரி, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா JEE main exam. இது வந்து பார்த்திங்கன்னா BE, BTech, bachelor of architecture, என்ஐடியில் படிக்கிறது, ஐஐடியில் படிக்கிறது, இதுக்கு எல்லாத்தையுமே வந்து ஜேஇ என்ட்ரன்ஸ் எழுதணும். இதுக்கு வெப்சைட் பார்த்தீங்கன்னா jeemain.nic.in. இதில் போயிட்டு நம்ம அதை பற்றியான டீட்டெயில்ஸாக பார்க்கணும். சரி, அடுத்தது ஜேஇ மெயின் அட்வான்ஸ்டு எக்ஸாம்ஸ். அட்வான்ஸில் என்ன பண்ணலாம்? பிஇ, பிடெக்கு இன் ஐடி, ஐஐடியில் பிடெக் படித்தா என்ன போகலாம், அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ என்ன மெயின் என்ட்ரன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இது வந்து வெப்சைட் வந்து jeemain.nic. அதே போல் JEE advance adv.ac.in. இது வந்து ஜேஇக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நீட்டுன்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறது, எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கெல்லாம் இதுதான். இது வந்து வெப்சைட் பார்த்தீங்கன்னா cbseneet.nic.in. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா aipmt.nic.in. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ட்ரன்ஸ்லாம் கால்ஃபர் வந்துருச்சு, எக்ஸாம் டேட்டே வரப்போகுது, எக்ஸாமே வைக்க போகிறாங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான டேட்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா AFMC Armed Forces Medical College entrance exam, எம்பிபிஎஸ்க்கு should service 7 years in armed forces. ஆர்மியில் கம்பல்சரி இதில் செலக்ட் ஆன 7 வருஷம் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்குது, www.afmc.nic.in. இதில் நீட்டில் நல்ல ஹை ஸ்கூலில் இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக இதில் போகலாம். என்னுடைய நண்பருடைய பையன் போன செட்டில் இந்த காலேஜில் தான் இப்போ பூனேவில் படிச்சிட்ருக்கா. அப்படி அடுத்தது நீடு அப்படின்னு நேஷ்னல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபார் டிசைனுக்கு, இதுக்கு BDS B.DS in National Institute of Design and other design institutions. இதுக்கு வெப்சைட்டு www.nid.edu. இந்த படிப்பு நீங்கள் படிக்கணும்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இப்போ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இருக்கும், இந்த நோட்டிஃபிகேஷன் இனிமேல் வரும், வரும்போது நீங்கள் பயன்படுத்திங்க. அடுத்து பார்த்திங்கன்னா CLAT common law admission test, இதுவும் பார்த்திங்கனாக்கா ஜூன் அந்த வாக்கில் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமேல் தான் அதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸு எங்கே போய் பார்த்துக்கணுன்னா டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா clat.ac.in இந்த வெப்சைட்டில் போய் யூஜி லா படிக்கணும். நேஷ்னல் லா யூனிவர்சிட்டிஸில் போய் லா படிக்கணுன்னா இதில் போயிட்டு பாருங்கள். அங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா Birla Institute of Technology Science admission test அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிஇயில் கொடுத்துருக்காங்க. ஹைதராபாத்து கோவாவில் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா www.bitsbilain.ac.in இந்த வெப்சைட்டில் போய் பார்க்கணும். அடுத்தது National Council for Hotel Management. Hotel மேனேஜ்மெண்ட்டுக்கு entrance வச்சு தான் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா BSc hospitality and hotel administration அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. www.nchm.nic.in இதில் போயிட்டு நீங்கள் விவரங்களை பார்த்துக்கலாம். அடுத்து NDA National Defence Academy and Naval Academy. இது வந்து பார்த்திங்கன்னா 3 years training for entry army, navy, air force எல்லாத்துக்கும் 3 வருஷம் ட்ரைனிங் இருக்குது. என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு வெப்சைட் பார்த்தீங்கன்னா nda.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தது எப்போ கால் ஃபார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது IIST Indian Institute of Space Technology, இது வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா BTech, air force, engineering, physical science இதெல்லாமே இருக்குது. இதுக்கு வெப்சைட் எதுனாக்க www.iist.ac.in இதுதான் வந்து வெப்சைட்டு. அடுத்து வந்து ஜவஹர்லால் நெஹ்ரு யூனிவர்சிட்டி நியூ டெல்லி, இங்கே வந்து பிஏ ஃபாரின் லாங்குவேஜ், இதுக்கும் என்ட்ரன்ஸ் தான். jnu.ac.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Central Institute of English and foreign languages ஹைதராபாத்தில் இருக்குது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா BA English, mass communication with specialisation in Arabics, French, German, Japanese, Russian, Spanish ஏதாவது ஒரு படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். லாங்குவேஜுக்கு மட்டுமே ஹைதராபாத்தில் இருக்குது. இதுக்கு வந்து வெப்சைட்டு www.efluniversity.ac.in அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்க National Statistical ISI Institute, Kolkata, Bangalore. இதில் வந்து என்ன படிப்பு அப்படின்னா பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொல்கட்டாவில் இருக்குது. பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் பெங்களூரில் இருக்குது. இதுக்கு வெப்சைட்டு www.isical.ac.in அப்படிங்கிறது வெப்சைட். அடுத்து Indian Institute of Science Education and Research, Pune, Bhopal, Kolkata, Mohali and Thiruvananthapuram. இங்கேயும் 5 இயர்ஸ் டிகிரி கோர்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டியூவல் டிகிரியும் இருக்குது. பிஎஸ்எம்எஸ்ஸு பயாலஜிக்கல், இது வந்து யூஜி பிஜி சேர்ந்தபடி BSMS biology, chemistry, mathematics, physics இதெல்லாமே இருக்குது. Kolkata offers major earth science இருக்குது. இதுக்கு வெப்சைட் பார்த்திங்கன்னா www.iiser.ac.in. அதே போல் iiseradmission.in அங்கே போயிட்டு நீங்கள் இதுக்குண்டான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். வெப்சைட்டில் போனீங்கன்னாவே இந்த படிப்பை பற்றிய செய்திகள் வரும், எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ என்ட்ரன்ஸ் எழுதுறது, எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி தான் எக்ஸாம் முடிஞ்சோம், ஒரு வாரம் ஃப்ரீ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ நாம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ டைம் இருக்கிற டைம் பார்த்து வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு வெப்சைட்லேயும் என்னென்ன இருக்குது, கிட்டத்தட்ட பாருங்கண்ணே எவ்வளோ இருக்குது, ஒரு 31 என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த 31ஐயும் தெளிவாக ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று தெரிஞ்சிக்கிட்டிங்கன்னா கூட போதும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் டைம் போயிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த காலடி வைக்கணும். ஏன்னா அடுத்த மேற்படிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கைக்கினுடைய முக்கியமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்கும் பொழுது இவ்வளோ என்ட்ரன்ஸ் இருக்கா, எதுக்கு வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் என்ன பயன் அப்படின்னு அந்தந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுங்க. அடுத்தது National Aptitude Test in Architecture, B Architecture, www.nata.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். அது அதே போல் ஆர்கிடெக்சரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமாக இதை நீங்கள் படலாம், நல்ல ஒரு வாய்ப்பு. அதே போல் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் இருக்குது. 4 years bachelor in science. இதுக்கு வந்து என்ட்ரன்ஸு www.iisc.erntnet.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். அடுத்து All India Free Veterinary Test ரொம்ப முக்கியமானது. பிவிஎஸ்சி 5 இயர்ஸ் இது.
www.vci.nic.in அப்படிங்கிற இணையதள முகவரியில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எய்ம்ஸு எம்பிபிஎஸ் என்ட்ரன்ஸ்லாம் எய்ம்ஸுக்கு வைக்கிறாங்க. அங்கே வந்து நீட்டுக்கு எய்ம்ஸுக்கு தனியாகவே வைக்கிறாங்க எம்பிபிஎஸ்க்கு. இதுக்கு வந்து www.aiiimsexamexams.org அப்படிங்கிற வெப்சைட்டில் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா All India Entrance exam BSc agriculture and allied sciences agriculture university எல்லாத்துக்குமே வந்து என்ட்ரன்ஸ் தனியாகவே வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரிஸ் என்னென்னா agriculture, horticulture, fisheries, forest, home science இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே என்ட்ரன்ஸு தான். டெய்ரி டெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி இதெல்லாம் நிறைய இன்றைக்கெலாம் வந்து வேலை வாய்ப்புகள் உண்டு. Food science and agriculture marketing அப்படிங்கிற படிப்பெல்லாம் இப்போ நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா www.icar.org.in அப்படிங்கிற தளத்தில் என்ட்ரன்ஸுக்கு கால் ஃபார் வரும், பாருங்கள். அடுத்து AIIMS AIIMS BSc honours nursing and paramedical courses www.aiimeexams.org. எய்ம்ஸில் நர்சிங்க்கு paramedical படிக்கிறதுக்கான என்ட்ரன்ஸ் இருக்குது. அதே போல் ஐஐடி பாம்பேயில் UCED bachelor of design programme product design and communication design, interaction design, mobility and design and animation design, designing படிப்புக்கு எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கனாக்கா ஐஐடி பாம்பேவில் www.uceed.in அப்படிங்கிற தளத்தில் நீங்கள் போய்ட்டு இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். அடுத்தது இந்த தளத்துக்கு போனீங்கன்னாவே உங்களுக்குள்ள நிறைய டீட்டெயிலாக இருக்குது. எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், என்ன பண்ணலாம், என்ன படிப்பு, என்ன வேறு என்ன படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுட்வேர் டிசைன், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான படிப்பு. யாரும் அதிகமாக தேர்ந்தெடுத்து எடுக்கிறது கிடையாது. வேலைவாய்ப்புகள் நிறைய இருக்கிற படிப்பு இந்த footwear design and development institute. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆல் இண்டியா செலெக்ஷன் டெஸ்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா BSc footwear design and production, retail and fashion, merchandise, fashion, leather இதெல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா www.fddiiindian.com அப்படிங்கிற தளத்தில் போய் பாருங்கள். அரிதாக தான் எடுப்பாங்க, எடுத்த நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு பின்னாடி உங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கனாக்கா NESC, National Institute of Science Education and Research. Research பக்கம் சயின்ஸ் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா யூஜி பிஜி எல்லாம் இன்டகிரேட்டட் கோர்ஸ் தான். 5 இயர்ஸு. இதில் வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸு இது எல்லாமே இருக்குது. 5 இயர்ஸ் இன்டகிரேட்டட் UG PG எல்லாம் சேர்ந்தாப்புடி கொடுத்துருக்காங்க. www.niser.ac.in. Research side போகணும், நல்ல ஒரு ஸ்பேஸ்லேயோ ஒரு சயின்ஸுலேயோ நிறைய ஒரு சயின்டிஸ்ட்டாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படிப்பு எடுத்து நீங்கள் படிக்கலாம். அடுத்து ரீஜனல் இன்ஸ்டியூட் ஆஃப் எஜுகேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி பிஎட், இதுவும் இன்டகிரேட்டட் பிஎஸ்சி பிஎட்டு சேர்ந்தாப்புல பிஏ பிஎட்டு அப்படின்னு 4 இயர்ஸ் இருக்குது. அல்லது வந்து 4 இயர்ஸில் யூஜி பிஜி மட்டும் படிக்கிறோம், இல்லை நான் பிஎட்டோடு சேர்ந்து படிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் படிக்கலாம். பிஎட்டு தான் அப்படின்னாலும் ஓகே, நான் எஜுகேஷன் சைடு தான் போகணும், டீச்சராக தான் போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த நீங்கள் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா www.rieajmer.reg.nic.in அப்படிங்கிற தளத்தில் போய் பாருங்கள். அடுத்து Central Universities common entrance, காமனாக ஒரே சென்ட்ரல் யூனிவர்சிட்டி எல்லாமே UG PG research side programs எல்லாமே. இதுக்கு BA BEd, BSc BEd, BA LLB, MA MSc BEd integrated courses. இதில் கிட்டத்தட்ட 10 சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கான். இது எல்லாத்துக்கும் ஒரே காமன் என்ட்ரன்ஸ் தான். www.cucet.co.in. இந்த மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஒரு டிகிரி படிக்கணும், ஒரு டிகிரி முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கான இந்த டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து humanities and social science entrance exam. இதுவும் 5 இயர்ஸுடைய இன்டகிரேட்டட் கோர்ஸு தான். இது வந்து MA course in development studies, MA English studies இதெல்லாமே சொல்லலாம். ஐஐடி மெட்ராஸில் படிக்கிற மாதிரி இங்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனை இன்ஸ்டியூஷனுமே உலகளவில் நல்ல புகழ்பெற்ற நிறுவனங்கள். இங்கே நீங்கள் படிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஐடியா, நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் உங்களுக்காக கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா www.hsee.iitm.ac.in. ஐஐடியில் போயிட்டு ஒரு டிகிரி படிக்கிறனாவே பெரிய விஷயந்தான். அதை படிச்சுட்டு வெளியில் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து Tata Institute of Social Science. இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 3 years BA course, social worker with ரூரல் டெவலப்மெண்ட்டில் சோசியல் ஒர்க்கில் நிறைய கவர்மெண்ட் ஜாப்பே நிறைய இருக்குது. யாரும் அதிகமாக படிக்கிறது கிடையாது. படித்தோம்னா ஒரு வாய்ப்பு உண்டு. www.tiss.edu.in அப்படிங்கிற தளத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா National Institute of Fashion Technology. இன்றைக்கி இருக்கிற வேலைவாய்ப்புகள் அதிகம் இதில் இருக்குது. Fashion technology and design management ரொம்ப முக்கியமான படிப்புகள். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா என்ட்ரன்ஸ் இருக்குது. www.nift.ac.in. இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க போயிட்டு பாருங்கள். அடுத்து சிஏ ப்ரோக்ராம் ரொம்ப முக்கியமான வேலைவாய்ப்புகளில் சிஏன்றது ரொம்ப ஆர்ட்ஸ் படித்த மாணவர்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்குது. www.icai.org அப்படிங்கிற தளத்தில் போய் பார்க்கலாம். அடுத்து CS program, Institute of Company Secretaries of India. இது கம்பெனி செக்ரட்டரிஷிப் 2.5 வருஷம். ஆஃப்டர் 2.5 வருஷத்துக்கு அப்புறமேலு 3.5 வருஷம் தான் இது. after 12th வந்து பார்த்திங்கனாக்க 3.5 வருஷம். இதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. www.icsi.edu அப்படிங்கிற தளத்தில் போய் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடெக் மெரைனுக்கு, மெரைன் இன்ஜினியரிங் போகிறோன்னா இதுக்கும் என்ட்ரன்ஸ் இருக்குது. டிப்ளமோ கோர்சஸுக்கும் இருக்குது. நேச்சுரல் சயின்ஸு அண்டு மெரைனுக்கு www.imu.edu.in அப்படிங்கிற தளத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 இன்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். இந்திய அளவில் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு அரசு நிறுவனத்தில் போய் நீங்கள் படிக்கணும். நல்லா படிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவ்வளவு என்ட்ரன்ஸு இருக்குது, ஆல் இண்டியா என்ட்ரன்ஸு. இதில் நீங்கள் படிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுமையாக தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு இணையதளமாக உள்ளே போயிட்டு என்ன படிப்பு, எப்போ வரும், என்ன என்ட்ரன்ஸு, அதுக்கு என்ன, எல்லாமே ஒரே கோர்ஸு தான். இப்போ நம்ம வந்து 12th என்ன படிச்சிங்களோ அதை தான் நீங்கள் என்ட்ரன்ஸ் எழுத போகிறீங்க. இதுக்கு தனிப்பட்ட முறையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இணைய வழியில் போயிட்டு நீங்கள் பார்த்து சரி பாருங்கள். அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு பகுதிகளாக ஒவ்வொரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தினமும் பார்ப்போம். இந்த சேனலில் இணைஞ்சிருங்க. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். தனிப்பட்ட முறையில் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.